Hi friends, welcome to Johanna Academy. Taluk S I எக்ஸாம்க்கான important current அஃபேர்ஸோட part number two தான் பார்க்க போகிறோம். ஸோ தாலுக் எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்தவரை நம்ம கொடுக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் நீங்கள் தெளிவாக படிங்க, இதுவே உங்களுக்கு போதுமானது. சரிங்களா? ஸோ நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாமுக்காக ஜூன் பத்தாம் தேதி ஒரு டெஸ்ட் பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் ப்ராப்பராக நீங்கள் படித்தாலே போதும், வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல நூற்றி முப்பது கொஸ்டினுக்கு மேலே நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ சைக்காலஜி பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாறு டாபிக் உங்களுக்கு சொல்லுவேன். சரிங்களா? ஸோ அந்த பதினாறு டாபிக்ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் செட்டுமே நான் கொடுத்துருவேன். ஸோ அந்த ப்ராக்டிஸ் செட்ல இருக்கிற மாடல்ல இருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்பாங்க. சரிங்களா? ஜிகே பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தெட்டு டாபிக் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த முப்பத்தெட்டு டாபிக்ல இருந்து தான் இதுவரை நடந்த தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த முப்பத்தெட்டு டாபிக்கும் உங்களுக்கு டெய்லி ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம் படிக்கிறதுக்கு. ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு டாபிக் வைஸ் டெஸ்ட் உங்களுக்கு நான் வச்சிருவேன். சரிங்களா? ஸோ டோட்டலா இந்த ஐம்பத்தி நாலு டாபிக்ஸை ப்ராப்பரா நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா உறுதியா தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல நூத்தி முப்பது கொஸ்டினுக்கு மேல நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த பேட்ச்ல ஜாயின் பண்றவங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன். அது போக உங்களுக்கு அந்த சைக்காலஜில தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கேட்பாங்க பாத்தீங்களா, அதுக்குமே சைட் பை சைடு உங்களுக்கு மெட்டீரியல் வந்து கொடுத்துருவேன். ஸோ டோட்டலா இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் ப்ராப்பரா நீங்க படிச்சு ஃபாலோ பண்ணால் போதுமானது, ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல், அதுக்கப்புறம் மாடல் பிடிஎஃப் பாத்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்க. இதுல ஜாயின் பண்றதுக்கான ஃபீஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா. ஆனா ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ற ஐம்பது பேர் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுல அமௌண்ட் பே பண்ணி ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க பாத்தீங்கன்னா I want taluk S I test batch அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்க ஜாயின் பண்ணிக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சில இடத்துல முக்கியமான அருங்காட்சியகங்கள் வந்து நிறுவ போறாங்க. அது எந்தெந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, நொய்யல் அருங்காட்சியகம். ஸோ இந்த நொய்யல் அருங்காட்சியகம் எங்க நிறுவப்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்ல. சரிங்களா? ஸோ எந்த அருங்காட்சியகம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் பார்த்தா போதுமானது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நாவாய் அருங்காட்சியகம். இந்த நாவாய் அருங்காட்சியகம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல நிறுவப்பட போகுது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில உள்ள எழும்பூர் அருங்காட்சியகத்துல சிந்து சமவெளி கலாச்சார அருங்காட்சியகம் பார்த்தீங்கன்னா நிறுவப்பட இருக்குது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இடத்துல தமிழ் கலாச்சார அருங்காட்சியகங்கள் வந்து நிறுவப்பட போகுது. அது எங்கெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாமல்லபுரம், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா அகரம் மொழிகள் அருங்காட்சியகம் பாத்தீங்கன்னா நம்ம மதுரையில உள்ள உலக தமிழ்ச்சங்கத்துல நிறுவப்பட இருக்குது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்காங்க.
அடுத்து ரெண்டாவது கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்க. உலகின் முதல் பிரம்மாண்ட ஏறுதல் ஏறுதழுவுதல் அரங்கம். ஸோ இது எங்க நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழக்கரை. சரிங்களா? ஸோ மதுரை மாவட்டத்துல அலங்காநல்லூர்ல உள்ள கீழக்கரை அப்படிங்கிற இடத்துலதான் உலகின் முதல் பிரம்மாண்ட ஏறுதழுவுதல் அரங்கம் திறக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து மூணாவது கரண்ட் அஃபேர்ஸ், சர்வதேச தியான தினம். சரிங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி பாத்தீங்கன்னா இனி சர்வதேச தியான தினமா கொண்டாடப்படும். சரிங்களா? ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா ஐநா சபை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக இது முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தீர்மானத்தை பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவும் முன்மொழிஞ்சிருக்காங்க. ஸோ சரிங்களா? ஸோ நம்ம இந்தியா முன்மொழிஞ்ச ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதிய சர்வதேச தியான தினமா கொண்டாட ஐநா சபை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ இதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல சர்வதேச யோகா தினத்தை பாத்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஓராம் தேதி நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பாத்தீங்கன்னா ஐநா சபையிட்ட ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த தீர்மானத்தை ஐநா சபை அங்கீகரிச்சுதான் நம்ம வருஷம் வருஷம் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி சர்வதேச யோகா தினமா கொண்டாடிட்டு வரோம். சரிங்களா? அடுத்தது நாலாவது கரண்ட் அஃபேர்ஸ், சிங்கப்பூரில் திருவள்ளுவர் கலாச்சார மையம். ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா மத்திய அரசு எடுத்த இனிஷியேட்டிவ். சரிங்களா? ஸோ நம்ம இந்தியா சார்பில் பார்த்தீங்கன்னா முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர்ல விரைவில் அமைக்கப்பட இருக்கதா நம்ம நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு கீழே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல நம்ம இந்தியாவோட நிதியுதவியோட பாத்தீங்கன்னா யாழ்ப்பாண கலாச்சார மையம் அப்படிங்கிற மையம் பாத்தீங்கன்னா கெட்டப்பட்டுச்சு. அதுக்கு இப்போ ரீசெண்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரியில திருவள்ளுவர் கலாச்சார மையம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு இதுக்கும் கன்ஃபியூஸ் ஆகிக்கிடாதீங்க. இது முன்னாடியே கட்டப்பட்ட ஒரு கலாச்சார மையத்துக்கு யாழ்ப்பாணத்துல திருவள்ளுவர் கலாச்சார மையம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரீசெண்டா பெயர் மாத்திருக்காங்க. ஆனா சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் அமைய இருக்குது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இந்திய அரசமைப்பு சட்டம் ஏற்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு. ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ இந்திய அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ இதன் பகுதியா பாத்தீங்கன்னா நம்ம இந்திய அரசமைப்பு சாஸ் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதை சமஸ்கிருத மொழியிலையும் மைதிலி மொழியிலையும் உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குடியரசுத் தலைவர் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க அந்த எழுபத்தஞ்சு ஆண்டு நிறைவை ஒட்டி பாத்தீங்கன்னா ஒரு தபால் தலையும் ஒரு முக்கியமான நாணயத்தையும் வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? சோ அது போக பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா ஒரு மூணு நூல்கள் சாரி ரெண்டு நூல்கள் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன நூல்கள்லாம் பாருங்க.
அரசமைப்பு சட்ட உருவாக்கம் ஒரு பார்வை, அதுக்கப்புறம் அரசமைப்பு சட்ட உருவாக்கமும் அதன் பெருமை மிகு பயணமும், இந்த ரெண்டு நூல்களை பார்த்தீங்கன்னா இந்த விழாவை ஒட்டி வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதோட முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசு ஒரு வருஷம் கொண்டாட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த கொண்டாட்டம் பார்த்தீங்கன்னா நமது அரசியலமைப்பு நமது கௌரவம் இந்த பிரச்சாரத்தோட தொடங்கியிருக்கு. சரிங்களா? ஹிந்தியில பார்த்தீங்கன்னா ஹமாரா சம்லிதான் ஹமாரா சுவாபிமன் இந்த பிரச்சாரம் தான். சரிங்களா? அவ்வளவுதான். Thank you.